Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஹை புரோட்டீன், அதாவது புரோட்டீன் அதிகமாக உள்ள உணவு பார்க்க போகிறோம். வழக்கமாக இட்லி தோசை சாப்பிட்றத விட நாம் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, இந்த ப்ரெட்டு வந்து நல்லா ஃப்ரை பண்ணது, அடுத்து ஒரு வேக வைத்த முட்டை, அடுத்து வந்து ஆப்பிள் வந்து பாதி, அடுத்து வந்து முந்திரி பருப்பு, அடுத்து வந்து வறுத்த பூசணி விதை, அடுத்து உலர் திராட்சை, அடுத்து வந்து ஊற வைத்த பாதாம் பருப்பு, அடுத்து வந்து பேரிச்சம்பழம், அடுத்து வந்து வேக வைத்த கொண்டக்கடலை. இதோட ஒரு பழம், அடுத்து ஒரு டம்ளர் பால். இதை மட்டும் நாம் சாப்பிட்டா போதும், நமக்கு தேவையான புரோட்டீன் இருக்கும். நீங்கள் வழக்கமாக வந்து இட்லி தோசை சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணுங்கள். புரோட்டீன் சத்தை அதிகமாக்குங்க. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.